அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் முத்தப்பருவம் என்று சொல்லக்கூடிய பகுதியில் இன்று பார்க்கக்கூடிய செய்யுள் ஆறாவது செய்யுள். ஏற்கனவே அஞ்சு பார்த்தாச்சு, இது ஆறாவது செய்யுள். தொழுதும் துதித்தும் துயர் அகற்றி சுரருக்கு இறையும் சுரருடன் சூழ்ந்த கடம்பா அடவில் உரை சொக்க கடவுள்தனை மூன்று பொழுதும் பரவி எடுத்துச் சொல் எடுத்த சொல் போல பொருளும் புகரி என புகழும் ஆறு அஞ்சு இரட்டித் திணை பொருட் பொருள் சூத்திரத்தின் பொருள் மயங்காது எழுதும் பனுவல் பரணர் முதல் ஏழேழ் பெருமை கவிப்புலவர் இதயம் களிக்க விருப்பமுடன் இறையோன் பொருட்கு பொருள் விரித்து முழுதும் பகர்ந்த கனிவாயால் முருகா முத்தம் தருகவே மொழியும் சமயம் அனைத்தினும் முதல்வா முத்தம் தருகவே என்று சொல்லக்கூடிய செயல் பகுதி இதற்குரிய தெளிவுரை. பொழு தொழுதும் துதித்தும் விளங்குகின்ற இந்திராதி தேவர்களின் துயரினை அகற்றி கடம்பவனத்தில் எழுந்தருளி இருக்கின்ற சோமசுந்தர கடவுள்தனை மூன்று பொழுதும் வழிபட்டு, மூன்று பொழுதுங்கிறது காலை மாலை ஒன்ற பொழுது பகல் என்ற மூன்று பொழுதுன்னு சொல்லியிருக்கு. எழுந்து சொற்களுக்கு இருப்பது போல பொருளுக்கு இலக்கணம் இலக்கணம் அருளுமாறு வேண்ட அப்பெருமானும் அறுபது சூத்திரங்கள் அடங்கிய அகப்பொருள் இலக்கணத்தை அருளினான். அதற்குரிய பொருளை நக்கீரன், பரணர் முதலான கடைச்சங்க புலவர்கள் நாற்பத்தி ஒன்பது பேரும் இதயம் களிக்க பொருள் விரித்து கூற இறைவன் இயற்றிய அந்த அகப்பொருட்கு நக்கீரர் கூறிய உரையே சிறந்தது என முழுமையாக எடுத்து கூறிய நின் செங்கனி போன்ற வாயினால் உருத்திர சன்மர் சன்மரால் விளங்கிய முருகப்பெருமானே, அனைத்து சமயங்களுக்கும் முதல்வனாக இருக்கும் செந்தில் வேலவனே முத்தம் தருகவே என்று இதனுடைய தெளிவுரை. இதனுடைய சிறப்புரை கீழே கொடுத்துருக்கு. அதில் இந்த சிறப்புரையோட வரலாறு ஒன்று கொடுத்துருக்கு.
ஒரு காலத்தில் பாண்டிய நாட்டில் பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. அதனால் மன்னன் உக்கிரப் பெருவழுதி பொதுமக்களுக்கு மட்டுமல்லாது சான்றோர்களையும் அறிஞர்களையும் சில காலம் வேறு நாடுகளில் வாழ்ந்து நாடு செம்மைப்பட்ட பின் வந்திடுமாறு கட்டளையிட்டான். அவ்வாறே பனிரெண்டு ஆண்டுகள் வெளிநாடுகளில் இருந்து பின்னர் நாடு நாடாயின பின் திரும்பி வந்தனர். மனம் குளிர்ந்த மன்னன் நல்ல இலக்கிய இலக்கண நூல்களை வெளிக்கொணர்ந்தான். ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையை வகுத்து காட்டும் பொருள் இலக்கண நூலை மட்டும் வெளிக்கொணர முடியாது வருந்தி மதுரை சோமசுந்தர கடவுளிடம் முறையிட்டான். அப்பொழுது அறுபது சூத்திரங்களை அடங்கிய களவியல் என்னும் ஒப்பற்ற நூலை மூன்று செப்பிதழ்களில் எழுதி பீடத்தின் கீழ் இட்டான். திருக்கோயில் வழிபாட்டினைச் செய்து வருகின்ற அந்தணன் அதனைக் கண்டு அரசனிடம் ஒப்படைத்தான்.
ஒரு பையனை ஐடி கார்டு
அரசன் அந்த நூலுக்கு உரை கூறுமாறு சங்கப் புலவர்களுக்கு கட்டளையிட்டான்.
ஆல்ரெடி பேசிக்கிட்டே இருக்கிறேன். ஐடி கார்டை
அவரவர் தங்களுக்கு தோன்றிய உரைகளை எடுத்து கூறினர். ஆனால் மன்னன் மனம் நிறைவடையவில்லை.
என்னைய புடிச்சுக்கிட்டு பேசு.
மன்னனும் சங்க புலவர்களும் மீண்டும் மதுரை சோமசுந்தர கடவுளை வணங்கி சிறந்த ஒரு பொருளை சோம் சிறந்த ஒரு பொருளை அசரீரி ஒன்று கூறிக்கூடார். மகன் உருத்திர சன்மனார் வழி அந்த அசரீரி கூறிய இளம் சிறார்கள். இந்த பகுதி முழுவதுமே அதனுடைய வரலாறு தான் கொடுத்துருக்கு. இந்த வரலாற்று பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.